ஒரு சிறிய கிராமத்தில் அருண், விஜய் மற்றும் குமார் என்ற மூன்று நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் சிறு வயதிலிருந்து ஒன்றாகவே விளையாடி, படித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஆனால் அருண் மிகவும் சுறுசுறுப்பானவன், விஜய் அமைதியானவன், குமார் மடையனாக இருந்தான். ஒருநாள் அவர்கள் மூவரும் காடு வழியாக ஒரு கோவில் செல்ல முடிவு செய்தனர். பாதியில் அவர்கள் ஒரு பழுத்த மாம்பழ மரம் கண்டார்கள். மரத்தில் அருவி போல் பழங்கள் விழுந்து கொண்டிருந்தன. அருண் துரிதமாக ஏறி பழங்களை சேகரிக்கத் தொடங்கினான். விஜய் மரத்தடியில் அமைதியாக பழங்கள் கீழே விழும் வரை காத்திருந்தான். ஆனால் குமார் கை நீட்டினால் கிடைக்காத பழங்களை பார்த்து எதுவும் செய்யாமல் அதிருப்தியாக இருந்தான். கடைசியில் அருணும் விஜயும் மாம்பழங்களை பகிர்ந்து உண்பதைப் பார்த்த குமார் வருந்தினான். அவன் புரிந்து கொண்டான், உழைத்தால்தான் பலன் கிடைக்கும். அதன் பிறகு குமார் எல்லா விஷயங்களிலும் முயற்சி எடுத்துத் தொடங்கினான். முடிவில் மூவரும் இணைந்து வாழ்ந்தனர். நட்பு என்பதன் அர்த்தம் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதிலும் வாழ்வில் முன்னேற உதவுவதிலும் உள்ளது என்பதை அவர்கள் உணர்ந்தனர்.